Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ஹரியானா பெட் பாட்னா பைரேட்ஸ் தான். Yes, thirty seven thirty two narrow மார்ஜினில் தான் ஜெயிச்சாங்க. டஃப் மேட்ச், எந்த பக்கம் வேணால் போயிருக்கலாம், பார்த்துருப்பீங்க. It is நேற்று குஜராத் வந்து பெங்கால வாரியர்ஸ் அப்செட் பண்ணிட்டாங்க. ஆமாம், forty seven is to twenty eight huge வின்னு. லாஸ்ட்டில் இருந்தாங்க அவங்க குஜராத்து. ம கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க பெங்காலு, தோத்துட்டாங்க. ஸோ அதனால் எந்த மேட்சும் ஈஸியாகவே எடுத்துக்கூடாது. ரைட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வந்துடுவோம். நேற்று என்ன நடந்ததுன்னு மன்பிரீத், அதான் அவங்க கோச், ஹரியானா கோச்சும் ஜெய்தீப்பும் வந்திருந்தாங்க. நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா யாருமே பத்து பாயிண்ட் எடுக்கல. தேவாங் ஐ ஏழு, அயான் ஏழு, ரெண்டு சைடுமே சொல்கிறேன். ஷாதுலு ஆறு, ஜெய்தீப் தையா ரெண்டு தான், வினய் ஒரு ஆறு, சிவம் பட்டாரே ஒரு அஞ்சு. So it was a tough game yesterday. ரொம்ப நெக் அண்ட் நெக் போயிட்டு இருந்தது. ரைட், ஃபஸ்ட்டு ஜெய்தீப் தையாட்ட என்ன கேட்டாங்கிறது கடன்னு பேசுகிறோம். ஸோ கேட்டாங்கன்னாப்பா, ஜெய்தீப் நீ தான் ஒரு நல்ல டிஃபெண்டர் இந்த டீம்லேயே, கேப்டன் வேறு, ஸோ எப்படி இருந்தது, உன்னோட தாட்ஸ் என்ன, மற்றவங்ககிட்ட எப்படி பர்ஃபார்ம் பண்ணாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுன்னு. அவர் சொன்னார், நான் லெஃப்டாக ரைட்டாக எந்த ரைட்டு வராங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பிளேயரை செட் பண்ணுவேன். கவரோ கார்னரோ ஷாதுலுவோ ராகுல் கேட்ச் பண்ணுவாங்க ஈஸியாக. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் செட் பண்ணுவேன். பிளேயருக்கு எந்த பிளேயர்கிட்ட கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த பிளேயருக்கு நிறைய சான்ஸ் கொடுப்பேன் நான் அந்த பர்டிகுலர் டேன்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, அடுத்த மேட்ச் ஒரு தமிழ் தலைவாஸ், அதை பற்றி என்ன சொல்லணும்னா, நரேந்திரன் அண்ட் சச்சின் தன்வாரில் ஃபஸ்ட் கிளாஸ் ரைடர் அண்ட் அவங்க டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, நாங்கள் கேர்ஃபுல்லாக தான் விளையாடணும், கண்டிப்பாக will give a good fight அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டார். ரைட், நம்ம கோச்சிட்ட என்ன கேட்டாங்க இப்போ, ஓ துசி கி தேத்தா அவர் தான் மன்பிரீத் சிங். ரைட், கோச்சை கேட்டாங்க. அப்புறம் கோச் கேம் ஃப்ரம் பிஹைண்ட், மேட்ச்சில் பின்னாடி இருந்து டக்குன்னு முன்னாடி வந்து ஜெயிச்சிட்டிங்களா, அது எப்படி, what was your approach, உன்னோட அப்ரோச் எப்படி இருந்தது? ஏன்னா யூ மும்பாய்க்கு எதிரும் அப்படி தான் ஆச்சு, பின்னாடி இருந்து வந்து டக்குன்னு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அவர் சொன்னார், சி கீப் ஆன் சுச்சுவேஷன் மாறிக்கிட்டே இருக்கும் மேட்ச்சில், மாறும்போது பிளேயர்ஸுக்கு தகுந்த மாதிரி நான் பிளேயர்ஸை அனுப்புவேன். நான் பெஞ்சில் யார் யார் அவுட் ஆகிட்டு வராங்களோ அவங்ககிட்ட சொல்லி சொல்லி அனுப்புவேன், அவங்ககிட்ட என்ன பண்ணணும்னு நான் சொல்லுவேன். அண்ட் லெஃப்ட் ரைடர் வந்து என்ன பண்ணணும், ரைட் ரைடர் வந்து என்ன பண்ணணும்னு. ஸோ கோச் காரனை கூட நான் சொன்னேன், போனஸ் எடுக்க எதிர் பிளேயர் வரும்போது டக்குன்னு பிடிக்க ட்ரை பண்ணுங்கள், அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாதீங்கன்னு. அதே மாதிரி நீங்களும் எதிர் டீமில் ஆறு பேரோ ஏழு பேர் இருந்தால் போனஸுக்கு ட்ரை பண்ணுங்கள், முப்பது செகண்ட் யூட்டிலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஆமாம், ஏன்னா கடகடன்னு வந்துட்டா கடகடன்னு ரைட் ஆகும். என்ன லீடு இருந்தாங்க, ரெண்டு பாயிண்ட் லீடு அவர் அப்போது. அது சொன்னார், தேர்ட்டி செகண்ட் யூஸ் பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லாக ப்ளே பண்ணிட்டு வாங்க. இனிஷியல் இன் இன்ஃபேக்ட் ரொம்ப நல்லா இருந்தது மேட்ச், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸ்கில் வர்சஸ் ஸ்கில், நான் யூ மும்பா மேட்ச்லேயே சொன்ன ஸ்கில் வர்சஸ் ஸ்கில் விளையாடும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபேன்ஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க கபடி ஃபேன்ஸு அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், தேவாங், அவர் தான் நிறைய பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே வர்றாரு, அவருக்கு எதாவது பிளான் பண்ணிட்டு வந்தீங்களா, ஸ்பெஷலாக என்ன சொல்கிறது அந்த மாதிரி கேட்டாங்க. தேவ் பாய் டெக்னிக்கல் டீட்டெயில் தான் எதிர் பத்தா नहीं सकते அப்படின்றார். சரி, டெக்னிக்கல் டீட்டெயில் நான் இங்கே சொல்ல முடியாது, அது எங்களுக்குள்ளே தான் இருக்கும். பட் அவர் ரொம்ப நல்ல ரைடர், ரெண்டு பேருமே சொல்கிறேன், அயான் ஆகட்டும் தேவாங் ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல ரைடர்ஸு. தேவாங் ஒரு ஹைட் ஆகட்டும், ஒரு ஃபிசிக்கு, அவரோட இன்னும் மூவ்மெண்ட்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். லெஃப்ட் அண்ட் ரைட் ரைடர் ரெண்டு பேருமே. ஸோ அவங்கள ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இன்ஃபேக்ட் எல்லா பன்னெண்டு டீம்லேயே இந்த ரெண்டு யங் ரைடர் தான் ரொம்ப பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மற்ற டீம்லேயும் நிறைய பேர் இருக்காங்க, பட் இவங்க தான் ஸ்டாண்ட் அவுட் பிளேயரு. இவங்களுக்கு எதிராக நல்லா விளையாடணும்னு எங்களுக்கு தெரியும். ஒழுங்காக விளையாண்டா தான் அவங்களை அவுட் பண்ண முடியும். அண்ட் மோர் ஓவர் நாங்கள் டீமுக்கு தான் பிளான் பண்ணுவோமே தவிர இண்டிவிஜுவல் பிளேயருக்கு பிளான் பிளான் பண்ண மாட்டோம். யாராவது இண்டிவிஜுவல் பிளேயருக்கு பிளான் பண்ணி வந்துட்டு அன்றைக்கி அவர் விளையாடலன்னா என்ன பண்ணுறதுன்னு. நம்ம அப்படி தான் பர்தீப் நர்வாலுக்கு பிளான் பண்ணிட்டு வந்து அன்றைக்கி அவர் விளையாடல, தோத்துட்டோம் அந்த மேட்ச்சை புல்ஸுக்கிட்ட. அதை கரெக்டாக சொன்னார். எல் ஹோல் டீமுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டு வருவோம், எந்த நேரத்தில் யார் வருவா பத்தானி அப்படின்னாரு. Whole team defence and raid, எது டீம் டிஃபென்ஸ் அண்ட் ரைடுக்கு சேர்த்து தான் நாங்கள் பிளான் பண்ணுறோம். அண்ட் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ், அவங்களோட ஸ்ட்ரென்த் வீக்னஸ் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு தான் வரோம் அப்படின்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, திருப்பி ரேங்க்கில் நம்பர் ஒன்ல இருக்கீங்க, என்ன சொல்கிறீங்கன்னாரு. டாப் நம்பர் ஒன்னு பேருக்கு அவருக்கே தெரில பாருங்கள். கோச்சுன்னா அப்படி தான் இருக்கணும், வெறும் ஸ்கோர் போர்டே பார்த்துருக்காரு. திரும்பி கேட்டார் ஜெய்தீப், கே அவங்களுக்கு நம்பர் ஒன் கே கேட்டார். ஆ நான் ஜெய்தீப், ஆ oh thank you so much, number one இருக்கிறது happy moment, but long way to go, இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது, போக போக பார்ப்போம். என்ன இன்ஜுரிஸ்லேருந்து அவாய்ட் பண்ணணும், இன்ஜுரிஸ் நிறைய ஆகுது இந்த டோர்னமெண்ட்டில், we have to be very careful நாங்கள் விளையாடும் போதுன்னு. அப்புறம் கேட்டாங்க முக்கியமான கேள்வி, அடுத்த மேட்ச் உங்களுக்கு தமிழ் தலைவாஸ் கூட எப்படி லைட்டாக எடுத்துப்பீங்களா, லைட்டாக எடுத்துக்காதீங்கன்னு இவர் அட்வைஸ் கொடுக்குறாரு ஜேர்னலிஸ்ட்டு எக்ஸாம்பிளோட. இப்போ பாருங்கள், குஜராத் ஜெயண்ட் அப்செட் பண்ணிட்டாங்க பெங்கால் வாரியரை. ஸோ அவங்க ஏதாவது உங்களை அப்செட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டார். தமிழ் தலைவர் இந்த மூணு மேட்ச் தோத்ததுனால அவங்க வந்து அப்செட் கிப்செட்டுங்கிறாங்க. It's a very good team. அவரே ஒத்துக்கிட்டார் ஹரியானா கோச்சை. No no no, Tamil Thalaivas is a very good team, हम किसी को லைட் லைட்லி नहीं लेते हैं, நாங்கள் யாருமே லைட்டாக எடுத்துக்க மாட்டோம். ஸ்பெஷல் தமிழ் தலைவாஸ் जिस दिन चल गया ना राइडर नरेंद्र और सचिन तनवार, रोकना मुश्किल है. இந்த day they perform well, it's difficult to stop them. அவங்க டிஃபென்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரென்த்து. எங்களுக்கு இன்னும் நாலு நாள் ரெஸ்ட் வேறு இருக்குது, ப்ளஸ் அவங்களோட மேட்ச் இருக்குது யூமோ பக்கம், அதை பார்த்துட்டு அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன எல்லாம் பார்த்துட்டு வருவோம். So it will be a good match, we are not taking any one lightly, யாரையும் லைட்லி எடுத்துக்கலன்னாரு. இவ்வளோ தான் மொத்தமே சொன்னார். அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்கள். அப்புறம் பத்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.